Lalithavin Paattukku Paattu.
இனிமையான நேரம் இது, இதயம் கவரும் கீதம் இது. புதிய முகங்கள், புதிய ஸ்வரங்கள், புதிய முகங்கள்.
தங்க நகை உலகெங்கும் புகழ்பெற்ற சென்னை Thyagaraya Nagar Usman road Lalitha jewellery mart private limited வாரம் தோறும் வழங்கி வரும் வேடிக்கை வினோத இசை நிகழ்ச்சி.
புதிய முகங்கள், புதிய ஸ்வரங்கள், புதுவிதமான இசை ஸ்வரங்கள். பாருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள். பாட்டுக்கு பாட்டு, லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு, பாட்டுக்கு பாட்டு, லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு.
ஆ ஆ ஆத்துல தண்ணி வர அதில் ஒருவன் மீன் பிடிக்க காத்திருந்த கொக்கு அதை கவ்வி கொண்டு போவதும் ஏன்? ஆத்துல தண்ணி வர அதில் ஒருவன் மீன் பிடிக்க காத்திருந்த கொக்கு அதை கவ்வி கொண்டு போவதும் ஏன்? கண்ணம்மா கண்ணம்மா அதை பார்த்து அவன் ஏங்குவதேன் சொல்லம்மா. பாத்தி கட்டி நாத்து நட்டு பலன் எடுக்கும் நாளையிலே பூத்ததெல்லாம் வேறொருவன் பாத்தியமாய் போவதும் ஏன்? பாத்தி கட்டி நாத்து நட்டு பலன் எடுக்கும் நாளையிலே பூத்ததெல்லாம் வேறொருவன் பாத்தியமாய் போவதும் ஏன்? கண்ணம்மா கண்ணம்மா கலப்பை பிடித்தவனும் தவிப்பது ஏன் சொல்லம்மா. பஞ்செடுத்து பதப்படுத்தி பக்குவமாய் நூல் நூற்று கையுடைய ஆடனையும் கண்ணம்மா பஞ்செடுத்து பதப்படுத்தி பக்குவமாய் நூல் நூற்று கையுடைய ஆடனையும் கண்ணம்மா நீயும் கந்தலுடை கட்டுவதேன் சொல்லம்மா கண்ணம்மா. காத்திருக்கும் அத்தை மகன் கண் கலங்கி நிற்கையிலே நேத்து வந்து ஒருவனுக்கு மாட்டு மாலை போடுவதேன். காத்திருக்கும் அத்தை மகன் கண் கலங்கி நிற்கையிலே நேற்று வந்து ஒருவனுக்கு மாத்து மாலை போடுவதேன் கண்ணம்மா கண்ணம்மா. அவன் ஏழ் பிறப்பை பறிப்பது ஏன் சொல்லம்மா.
என்ன ரம்மியமாக இருந்தது பாருங்கள். இது போன்ற பழைய பாடல்களை அதனுடைய இசைக்கோர்வைகளை தரம் பிரித்து அற்புதமாய் அச்சொட்டாய் மேடையில் வழங்கக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரே இசைக்குழு அங்கெங்கு இசைக்குழு. அந்த இசைக்குழுவின் பலம் திரு வைத்திய அவர்கள் தலைமையிலான இந்த வயலின் வாத்திய குழு. அனைவருக்கும் எங்கள் நன்றி. அற்புதமான பாடல் எங்கள் இசைமணி சீர்காழி கோவிந்தராஜன். இந்த பாடல்களை இப்போதெல்லாம் வானொலியில் தொலைக்காட்சியில் கேட்பதோ பார்ப்பதோ அரிது இல்லையா? என்ன படம் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், சொல்லுங்கள். ஒலிவாங்கில் வண்ணக்கிளி என்ற படத்தில் இசைத்திலகம் கே வி மகாதேவனின் அற்புதமான இசை.
வண்ணக்கிளி.
பஞ்செடுத்து பதப்படுத்தி பக்குவமாய் நூல் நூற்று பட்டாடை தயாரிக்கும் அந்த கண்ணம்மா கந்தலாடை தான் கட்டுகிறார் இல்லையா? எவ்வளவு அருமையான ஒரு ஒரு கருத்தை அவர். யார் கவிஞர் சொல்லுங்கள் பாப்பா, உங்களோட அழ இவ்வளவு அற்புதமாக பாடல் இயற்றியக்கூடியவர் வேறு யாரும் அல்ல, மருதகாசி அவர்கள், இந்த மண்ணின் கவிஞர் இல்லையா? சரி, தன்னா நீ என்று முடித்த போது நீ இந்த எழுத்திலே மணி ஒலித்தது. நே
நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதிலேதோ சொன்னது. நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதிலேதோ சொன்னது. இதுதான் காதல் என்பதா? இளமை பொங்கிவிட்டதா? இதயம் சிந்திவிட்டதா? சொல் மனமே.
நேற்று இல்லாத மாற்றம் என்னது?
என்னது? ஏ இந்த இடத்திலே சரியாக மணி ஒலித்தது. ஏ அல்லது ஏ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
ஏன் என்ற கேள்வி இன்று கேட்காமல் வாழ்க்கையில்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்வதில்லை. ஏன் என்ற கேள்வி இன்று கேட்காமல் வாழ்க்கையில்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்வதில்லை. பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்பதனாலே. பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்பதனாலே. உரிமைகளை பெறுவதெல்லாம் உணர்ச்சிகள் உள்ளதனாலே. ஏன் என்ற கேள்வி இன்று கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்வதில்லை.
கம்பீரமாக பாடினார். இ இந்த இடத்திலே மணி ஒலித்தது. இ அல்லது இ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே. இந்த வாழ்க்கையே ஒரு தேடல்தான், அதை தேடி தேடி தேடும் மனது தொலைகிறதே. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
பாட்டோலி மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியே கூட மக்களை சென்றடையாது காற்று இல்லை என்றால். காற்றுக்குள் இருக்கும் ஈதர் துகள்கள் நமது நிகழ்ச்சியை ஒளி ஒலி மின் அலைகளாக மாற்றி மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது இல்லையா? சரி, பா இந்த இடத்திலே மணி ஒலித்தது. மனோகரன், பா அல்லது பா, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி, ஊர்கோல ஊருக்குள்ள அவவார ஆடி தேருக்குள்ள பூமால தோள் மீது போட, பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
நன்றி நன்றி. அற்புதமாக பாடினீர்கள். தீ இந்த எழுத்திலே முடித்திருக்கின்றார். தீ அல்லது தீ இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
திருடிய இதயத்தை திருப்பிக் கொடுத்து விடு காதலா, என் காதலா, என் காதலா. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலா, என் காதலா, என் காதலா. சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்துவிடு, பேசுகிற பேச்சை நிறுத்திவிடு, பெண்ணே என்னை மறந்துவிடு, உயிரே மறந்துவிடு, உறவே மறந்துவிடு, அன்பே விலகிவிடு, என்னை வாழவிடு. திருடிய இதயத்தை திருப்பிக் கொடுத்து விடு காதலா, என் காதலா.
அருமை அருமை. இந்த பாடலையும் இதுவரை யாரும் பாடவில்லை. மதுரையில் நடைபெறும் ஒளிப்பதிவுகளே தொடர்களில் பெரும்பாலும் எல்லோருமே அபூர்வமான பாடல்களை தேடி தேடி பாடுகின்றார்கள். நல்ல ரசனை அவர்களுக்கு. க அல்ல கா இந்த எழுத்திலே மணி ஒலிக்கிறது.
காதல் கசக்கு தையா, வர வர காதல் கசக்கு தையா, மனந்தா லவ் லவ் அடிக்கும், லவ்னு தான் துடிக்கும், தோத்து போனா துடிக்கும், பைத்தியம் பிடிக்கும். காதல் கசக்கு தையா, வர வர காதல் கசக்கு தையா. யாராரோ காதலிச்சு, யாராரோ காதலிச்சு உருப்படல ஒண்ணு சுகப்படல, வாழ்க்கையிலே ஒண்ணு புலப்படல. வாழ்க்கைய படம் எடுத்தா ஓடுமுங்க, தேட்டரிலே ஜனம் கூடுமுங்க. தேவதாஸ் அவன் பார்வதி அம்பிகாபதி அமராவதி, அந்த கதையை கேளு முடிவை பாரு கடைசியில் சேராம வாழாம செத்தாங்க எனக்கு இந்த காதல் கசக்கு தையா, வர வர காதல் கசக்கு தையா.
மனோகரன், உங்கள் சொந்த அனுபவம் எப்படி?
காதல் திருமணம் தான் சார்.
காதல் திருமணம் தான், கசக்கவில்லை.
முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இனிமையாக போயிருக்கிறது சார்.
இன் ஓ, எத்தனை குழந்தைகள்?
மூன்று குழந்தைகள் சார்.
மூன்று குழந்தைகள். இன்னும் கசக்கவில்லை.
இல்லை சார்,
அட்டேப்பா, வாழ்க வாழ்க அந்த காதல் வாழ்க. அந்த காதல் மனையாள் இங்கே வந்திருக்கின்றாரா?
இல்லை சார்.
வரவில்லை. ஏன்? தொலைக்காட்சியில் பார்த்து ரசிக்கட்டும் என்று விட்டு வந்தீர்களோ? சரி. யா இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. யா அல்லது யா, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பாவை பூத்திட பார்வை பார்த்திட பாவை ராதையோ வாட. இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட. இளைய கண்ணியின் இமைத்திடாத கண் இங்கும் அங்குமே தேட. ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. பா
தோ இந்த எழுத்தை உச்சரிக்கும் போது மணி ஒலித்தது. தோ அல்லது தோ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
தொட்டு தொட்டு பாடவா, தொடர்ந்து வந்து ஆடவா, கட்டி கொண்ட மேனியில் கன்னம் வைத்து பாடவா, தொட்டு தொட்டு பாடவா. அதிசயத்த கால்களில் அடியெடுத்து பாடவா, நடனமாடும் கண்களில் ரகசியத்தை பாடவா. அடியெடுத்த கால்களில் அதிசயத்தை பாடவா, நடனமாடும் கண்களில் ரகசியத்தை பாடவா. ஆசை கொண்ட மேனியில் ஆளை கொண்ட போதிலும், ஆசை கொண்ட மேனியில்.
ஆ, பாராட்டுக்கள். இருகுரல் பாடல் ஒரு வரியை மறந்தாலும் கூட அபூர்வமான பாடலை தேடி பிடித்து பாடியதால் உங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்குகின்றோம். மே இந்த எழுத்திலே மணி ஒலித்தது. மே அல்லது மே, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு. மே அல்லது மே.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, சிக்கு டக்கு இதயம் பறக்குது. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இல்லாடிய உச்ச துளிகள் நீயாய் போகிறது. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்கிறதே. என் மேனியில் ஆடிய மிச்ச துளிகள் துளியாய் போகிறதே.
மின்னல் மட்டும் சிரிக்கவில்லை, நானும் சிரித்துக் கொண்டிருந்ததால் அவருக்கு கொஞ்சம் அச்சம் வந்து வார்த்தைகள் மறந்தால் இங்கே அங்கே மாறி இரண்டாவது முறையில் வார்த்தைகள் நினைவுக்கு வந்துவிட்டன. ஆனாலும் இரண்டு சொற்களை தாண்டவில்லை என்பதால் உங்களுக்கு வாய்ப்பு தொடர்கிறது. தே இந்த எழுத்திலே மணி ஒலிக்கிறது. தே அல்லது தே இரண்டு எழுத்துக்களை பார்.
தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, நீ என்ன அதில் நான் என்ன ஞான பெண்ணே, வாழ்வில் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன. நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, இல்லை என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தானா. தெய்வம் செய்த பாவம் இது ஓடி தங்கச்சி, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு இதுதான் என் கட்சி. ஆதி வீடு அந்தம் காடு இதில் நான் என்ன, அடியே நீ என்ன ஞான பெண்.
ஆ மனோகரன் பல்லவியில் தடுமாறினாலும் கூட சரணம் கை கொடுத்தது என்றால் ஆகவே அவருக்கும் சந்தர்ப்பம் வழங்குகின்றோம். ஞான பெண்ணே, ஞா இந்த எழுத்தை உச்சரிக்கும் போது மணி ஒலித்தது. ஞா, இது ஞாயிறு தினம்.
ஞாயிறு என்பது கண்ணோடு, திங்கள் என்பது பெண்ணோடு, செவ்வாய் கோவை பழமாக சேர்ந்தே நடந்தது அழகாக. ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக சேர்ந்தே நடந்தது அழகாக. ஞாயிறு என்பது கண்ணோடு, திங்கள் என்பது கையோடு, நாளைய பொழுதும் உன்னோடு நிழலாய் நடப்பேன் என்னோடு ஞாயிறு என்.
அப்படியே சுற்றி சுற்றி வருகிறார். நேற்றைய பொழுதை மறந்து விட்டார் இல்லையா? என்றாலும் தைரியமாக மேடையில் வந்து பல பாடல்களை பாடிய இந்துமதிக்கு எங்கே உங்கள் பாராட்டு கரகோஷம். நன்றிமா. ஆரம்பத்திலிருந்து இன்று வரை ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் வெற்றி பெறுபவர்களுக்கு தங்க நாணயங்களை அள்ளி வழங்கும் நிகழ்ச்சி. இந்த பெருமை வேறு எந்த நிகழ்ச்சிக்கும் இல்லை. அந்த தாராள மனம் லலிதா நகை மாளிகைக்கு. அந்த லலிதா நகை மாளிகையின் அதிபர் திரு கிரண் அவர்கள் இதோ இந்த மேடைக்கு வருகின்றார். பரிசுகளை பெற இந்துமதி, வெங்கட் இருவரை அழைக்கின்றோம். சரி, இரண்டாவது பரிசு திரு ஆர் வெங்கட் அவர்களுக்கு திரு கிரண் அவர்கள் வழங்குகின்றார். முதல் பரிசு இந்துமதிக்கு. அபூர்வமான பாடல்களை எல்லாம் தேடி தேடி பாடினார் இந்துமதி. நன்றி இந்துமதி. பரிசுகளை வழங்கிய திரு கிரண் அவர்களுக்கும் எங்கள் நன்றி. விடை பெறுமுன் மீண்டும் கடந்த கால அந்த சுகமான நினைவுகளில் மூழ்க ஒரு வாய்ப்பு. அந்த நினைவுகளை எங்களோடு சேர்ந்து நீங்களும் மீட்டி பார்க்க இதோ அந்த நாள் நினைவொன்று. எமது அன்பு வேண்டுகோளுக்கிணங்க இதோ இளம் இசைக்குயில் ஹரிணி அங்கங்கு இசைக்குழுவின் பாடகர் ஹரனோடு இணைந்து தரும் உங்கள் அபிமானத்துக்குரிய பாடல் எங்கே?